அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற சாதனை திட்டங்களை பொதுமக்களிடம் விளக்கமாக எடுத்துரைத்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு we. Senthil பாலாஜியை ஆதரித்து பள்ளப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட கோயில் தெரு, ஆசாத் நகர், பெரிய ஓடை தெரு, சர்க்கார் கார்னர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர்கள் திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர், திரு கே.சி. வீரமணி, டாக்டர் நிலோஃபர் கபில் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ஆ. அன்வர் ராஜா, திரு அர்ஜுனன் உள்ளிட்டோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மகத்தான சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து கழகத்தினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமியை ஆதரித்து பழைய நெல்லுமண்டி, முஸ்லீம் தெரு, பழைய மீன் மார்க்கெட், கிழக்கு வாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர். வைத்திலிங்கம், அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பொள்ளாச்சி வ. ஜெயராமன் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கடம்பை மற்றும் மாரியம்மன் கோயில் ஆகிய ஊராட்சிகளில் நடைபெற்ற கழக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். இக்கூட்டத்தில் தஞ்சை தொகுதியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் முதலமைச்சரின் சாதனைகளையும் எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டுமென தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தஞ்சை 46வது வார்டுக்குட்பட்ட அ.இ.அ.தி.மு.க பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர். காமராஜ் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் வாக்காளர்களை நேரில் சந்தித்து முதலமைச்சரின் திட்டங்களை எடுத்துரைத்து கழக வேட்பாளரின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீலகிரி பகுதிக்குட்பட்ட அண்ணா நகர், அழகப்பா நகர், லட்சுமி நகர், கடைவீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளரும் கழக பாசறை மாநில செயலாளருமான திரு பாக்குமார் எம்பி மற்றும் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என். நடராஜன், திருமதி எஸ். வளர்மதி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி. ரத்னவேல் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பூங்குளம் பகுதியில் நடைபெற்ற கழக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் திரு ஓ.எஸ். மணியன் கலந்து கொண்டு தேர்தல் களப்பணியாற்றுவது குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து பூங்குளம் பகுதிக்குட்பட்ட கடைவீதி, கோயில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை சாலையில் உள்ள குழந்தை இயேசு ஆலய பங்குத்தந்தை மற்றும் கிறிஸ்தவ மக்களிடம் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர், தமிழ்நாடு வீட்டுவசதி வாரிய தலைவர் திரு பி.கே. வைரமுத்து ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வலையங்குளம், பெருமாள் நகர், நெசவாளர் காலனி, மாவுக்காரன் பாறை உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர்கள் திரு ஆர்.பி. உதயகுமார், திரு கடம்பூர் ராஜு மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
பின்னர் திருநகர் பகுதியில் நடைபெற்ற கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் திரு RB Udhayakumar கலந்து கொண்டு தேர்தல் களப்பணி குறித்து விளக்கினார். இக்கூட்டத்தில் முதலமைச்சரின் சாதனைகளை பொதுமக்களிடம் விரிவாக எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், இந்திரா காந்தி நகர், ஜோசப் நகர் உள்ளிட்ட இடங்களில் கழக வேட்பாளர் திரு AK Bose முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுரை மாநகராட்சி 97வது வார்டுக்குட்பட்ட நெல்லையப்பபுரம், இந்திரா நகர், SRV நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் கழக வேட்பாளருக்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெண்ணிலா நகர், லெனின் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகரை ஆதரித்து அமைச்சர் திரு MC Sampath மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் முதலமைச்சரின் சரித்திர சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதேபோல் திருமால் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளரை ஆதரித்து அனைத்துலக MGR மன்ற துணைச் செயலாளர் திரு சொரத்தூர் ரா ராஜேந்திரன், புதுச்சேரி மாநில சட்டமன்ற குழு கழகத் தலைவர் திரு அன்பழகன், புதுச்சேரி மாநில கழக செயலாளர் திரு புருஷோத்தமன் மற்றும் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.